வாழ்க வளமுடன் இப்போ நம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் நிறைய அரசியல் பிரமுகர்கள்லாம் பார்த்தோம்னா இந்த தான் இருப்பாங்க கடகலக்கணமாக இருக்கும் இல்லை கடகராசியாக இருக்கும் இந்த கடகத்துல தான் குரு பகவான் அடையக்கூடிய ராசி என்ன அப்படின்னா கடகம்தான் இப்போ கடகத்துக்கும் உங்களுக்கு அக்டோபரில் பார்த்திங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கடகத்துக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார் பன்னெண்டில் குரு அவருடைய பார்வை நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தையும் பார்க்கும் சுகஸ்த அவர் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் சுகஸ்தானம் ரோகஸ்தானம் அட்டமஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார் பொதுவா குரு பகவான் எந்த நிலையிலும் சுப பலனை தான் தருவார் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அஷ்டம சனி போயிண்டு இருக்குது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இப்போ வந்து மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி வந்து சிம்மத்துக்கு தான் வரப்போகிறார் நீங்கள் ஃப்ரீ ஆகிடுறீங்க இது வரைக்கும் படாத துன்பங்கள் படாத கஷ்டங்கள் எல்லாமே இருந்திருக்கும் ஆனால் இனிமேல் வந்து உங்களுக்கு அற்புதமான வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இருக்கும் என்ன மாதிரியான பலன்களை தருவார்னால் சுப விரயத்தை கொடுப்பார் சுப விரயம் என்ன திருமணமாகி கொஞ்சம் கடன் வரும் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் வீடு கட்டி அது லோன்லாம் பார்த்தீங்கன்னா சாங்ஷன் ஆகிடுமோன்னா ஆகிடும் சுப விரயம் வீடு கட்டிவிங்க திருமண வாழ்க்கை கை கூடும் திருமண வாழ்க்கை இது முப்பத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு எனக்கு கல்யாணம் பார்த்தீங்கன்னா தட்டிக்கிட்டே போகுது அவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சுபத்தையே கொடுக்கும் ஆண்களாகட்டு பெண்களாகட்டும் சுப வாழ்க்கை பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் சுகஸ்தானம்னா ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் தாய் வழியில் பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் இருந்தாலும் கட்டக்கூடிய வீடுலேயும் பார்த்திங்கன்னா சொத்து பிரச்சனை இருந்தாலும் சுகத்தை கொடுத்துருவார் சுகஸ்தானம் உங்களுக்கு வீடு பாக்கியத்தையும் கொடுத்துருவார் சொத்து சேர்க்கையும் கொடுத்துரும் வாகன யோகமும் உண்டு பார்த்தீங்கன்னா பழைய வீடாக பழைய வண்டி வாகனமாக இருக்கும் அதை மாற்றிட்டு புதுசாகவே அதுக்கு வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்துடுவார் அதால் சுபத்தை தான் கொடுப்பார் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில தீராத நோய்கள் இருந்துன்னு இருக்கும் அந்த நோய் இந்த நோய் பார்க்காத மருத்துவம்லாம் இருக்காது அந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று கண்ட்ரோலுக்கு வரும் இல்லை தீர்ந்து நல்லாயிடும் பயப்பட வேண்டாம் ஆயுள் ஆரோக்கியத்துக்கு பலத்தை கொடுத்துடும் உங்களை பொறுத்த வரைக்கும் இவரை இந்த குரு பகவான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அற்புதமாக தான் தலைக்கு வந்த தலை பய போச்சுன்னு தொட்டு எல்லா விஷயத்துலையும் தச்சுப்பீங்க கூட நட்பு கேடு தரும் தேவையில்லாத நட்பு வட்டார் இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கோங்க தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் நிறுத்திக்கோங்க உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனத்தை செலுத்துங்க உடல் ஆரோக்கியத்தில் சத்துள்ள ஆகாரத்தெல்லாம் சாப்பிட்ணும் சத்துள்ள ஆகாரம் ஜங்க் ஃபுட்டு இதில் மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஜ சத்துள்ள ஆகாரத்தை கா சாப்பிட்றது மிக நல்லது இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் குரு பகவான் ஆயுள் ஆரோக்கியமும் க கு நல்லாயிருக்கும் ஆயுள் ஆரோக்கியமும் கூடும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனைகள்னால முடிவுக்கு வந்துடும் பூர்வீக பத்து வருஷமாக கேஸ் போயிட்டு இருக்குது அஞ்சு வருஷமாக பூர்வீக சொத்து பேச்சுவார்த்தையில சம்பந்தப்பட்டவங்கள்கிட்டயே நீங்கள் குடும்பமானவருக்கு அன்பாக பேசினால சில காரியங்களை நம்ம சாதிச்சுக்கலாம் அதுக்கும் வாய்ப்புகள் தரும் அதே போல் பார்த்திங்கன்னா அரசு சிலர் பார்த்தீங்கன்னா தொகுப்பீடுகள் இதில் கட்டக்கூடிய பாக்கியம் இருந்ததுனால அதுக்குரிய அப்ரூவ்டும் கிடைச்சிடும் அரசாங்க உத்தியோகத்துக்கு கடுமையாக நல்ல ஒரு முயற்சி பண்ணி பாருங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் பலத்தை கொடுக்கும் நல்ல முயற்சி செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு சக்சஸ் ஆகிடும் அரசு உத்தியோகங்களுக்கு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் வர்த்தகம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதுங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத பழக்க வழக்கம் தயவு விட்டுடுங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் நல்லா சாப்பிடுங்க சத்து உள்ளதை சாப்பிடலாம் இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா இனிப்பு பிரியர்களாக தான் இருப்பாங்க எதை பார்த்தாலும் சரி இனிப்பாக இருந்தால் போதும் அல்வா மாதிரி அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க யார் யார் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி தனுசு மீனம் இவர்களெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பு பிரியராக இருப்பாங்க மிதுனம் கன்னி இவங்களும் இனிப்பு பிரியர் தான் இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த இனிப்பு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அளவோடு எடுத்துக்கிறது ஆனந்தம் நோய்கள் தீர்க்கப்படும் ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகிடுது வீடு பாக்கியம் மனை பாக்கியம் திருமணத்தில் வந்து தடை தாமதம் இருந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூட நட்பு கேடு தரும் தேவையில்லாத பழக்க வழக்கம் தேவையில்லாத நட்பு வட்டாரம் இருந்தால் விலகிக்கிறது நல்லது குடும்பத்தை மட்டும் பாருங்க இந்த கடகராசிக்கு ஒரே விஷயம் என்ன குடும்பத்தை மட்டும் பாருங்கள் உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பெற்றவங்க இதை கூறி அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் சிறிதும் குறை வைக்காதுங்க உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க சிலர் பார்த்திங்கன்னா மனைவியே பார்த்திங்கன்னா வீட்டினுடைய நிர்வாக பொறுப்பை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுக்கலாம் தப்பு ஒன்றும் கிடையாது பார்க்கலாம் ஏன்னா இது வரைக்கும் அவங்க கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியில் தான் இன்னமும் மார்ச் வரைக்கும் இருக்குது இந்த கடகராசிக்க பாருங்கள் நல்லாவே பெருமாளினுடைய பாதத்தில் யார் இருக்காங்கன்னா அன்னை மகாலட்சுமி தான் இருப்பாங்க பள்ளிக்கொண்ட பெருமாள் பெருமாள் லக்ஷ்மி எங்கே இருப்பானா பாதத்தில் இருப்பாங்க சனி பகவானுடைய இருக்க அமை அமையக்கூடிய இடம் எதுனா பாதம் அப்போ என்னது பாதத்தை பலப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுது பள்ளி கொண்ட பெருமாள் மகாலட்சுமி எங்கே இருக்காங்க பாதத்தாண்டை இருப்பாங்க பார்த்துருப்பீங்க கடக ராசிக்காரர்கள் ஒன்றும் தப்பே ஒன்றும் கிடையாது சரண்ட்ராவலாம் மனைவினுடைய அட்வைஸ் வந்து நல்லா இருக்கா அதால் உயர்வாரி நான் பிடிக்கலாம் தப்பு ஒன்றும் கிடையாது நம்ம சர்ச்சிக்கலாம் போக தேவையில்ல கணவனாட்டை விட்டு கொடுத்து போகும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு அன்னை மகாலட்சுமி எப்படி பாதத்தை பற்றி கொண்டாரோ அதே போல வந்து கடகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்தை பற்றி ரொம்ப அன்பு அன்யுன்யமா இருந்தாலே போதும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் தேவையில்லாத பழக்க வழக்கம் என்ன காரணம் அப்படின்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் உடல் ஆரோக்கியமும் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த காலத்தில் வந்து இன்னும் அதிகமா கெடுத்துட்டு இருப்பீங்க இனிமே அதுக்கெல்லாம் விமர்சனம் தான் மருத்துவம் நல்லா ஒரு பலனை தரும் புத்திர பாக்கியத்திற்கு பலம் உண்டு புத்திரஸ்தானம் இது வரைக்கும் குழந்தைல அது வரைக்கும் இல்லைன்னு பயப்பட வேண்டாம் புத்திர பாக்கியத்துக்கு நல்ல ஒரு பலனத்தையும் தரும் ஆக மொத்தத்துல கடக ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பண விஷயத்துல கவனமா இருக்கணும் ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்களோ அவரால் திருப்பி தர முடியுமானா கடன் கொடுங்க இல்லைன்னா உங்க வேலையை பாருங்க லோன் வாங்க முடியுமா உங்களால் கட்ட முடியும்னா வாங்குங்க இல்லைன்னா விட்டுட்டு வேலையை பாருங்க வீடு பாக்கியம் இருக்கிறத வச்சுன்னு திருப்தி அடையுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன எந்த மாதிரியான பலன்கள்னா ஆரோக்கியமுடனும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படக்கூடிய ஆண்டுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாழ்க வளமுடன்